நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒரு இளைஞர் தினமும் ஒரு பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்களை வாங்குவார். பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் கொடுத்த பின்புதான் அந்த இளைஞர் அந்த பழங்களில் இருந்து ஒன்றை எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு பார்ப்பார். அந்த இளைஞர் அந்த பாட்டியிடம், இந்த பழம் மிகவும் புளிப்பாக உள்ளது பாட்டி என்று அந்த பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட சொல்லி புகார் செய்வார் அந்த இளைஞர். உடனே அந்த வயதான பாட்டி ஒரு சுளையை வாயில் போட்டு விட்டு சாப்பிட்டு பார்ப்பார். அந்த வயதான பாட்டி, இல்லையப்பா நல்லா தானே இருக்கு என்பார். உடனே அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் மீதி பழங்களை எடுத்துக்கொண்டு செல்வார் அந்த இளைஞர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவரது மனைவி அவரிடம் சொன்னார், ஏங்க பழங்கள் நல்லா இனிப்பாக தானே அந்த வயதான பாட்டி விற்கிறாங்க, ஏன் தினமும் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்லி ட்ராமா போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த இளைஞரோட மனைவி. உடனே அந்த இளைஞர் சிரித்து கொண்டே சொன்னான் மனைவியிடம், அந்த பாட்டி நல்லா இனிப்பான பழங்களை தான் விற்கிறாங்க, இருந்தாலும் தனக்கென்று ஒரு பழத்தை கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. இருந்தும் நான் இப்படி குறை கூறி கொடுப்பதால் தான் தினமும் அந்த வயதான பாட்டி அவர் காசு இழப்பின்றி ஒரு பழத்தை சாப்பிட்டு பார்க்கிறார் என்றார் அந்த இளைஞர். தினமும் நடக்கும் இந்த நாடகத்தை அருகில் இருந்த காய்கறி வியாபாரி கவனித்துவிட்டு அந்த வயதான பாட்டி சொல்கிறான், பாட்டி அந்த ஆள் தினமும் உன் பழங்களை குறை கூறுகிறான், இருந்தும் நீ ஏன் அவனுக்கு எடை அதிகமாக போட்டு பழங்களை கொடுக்குற அப்படின்னு சொல்கிறான் அந்த அருகில் இருந்த காய்கறி வியாபாரி இளைஞன். உடனே அந்த வயதான பாட்டி சிரித்து கொண்டே சொன்னார், அவன் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காக இப்படி குறை கூறுவது போல கூறி கொடுத்து சாப்பிட வைக்கிறான் அந்த இளைஞன். இது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறான். இருந்தும் நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை, மாறாக அவனது அன்பில்தான் எனது தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றார் அந்த வயதான பாட்டி அன்போடு. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்பில்தான் ஜீவன் என்ன இருக்கு. அன்பை விதையுங்கள், அதையே அறுவடை செய்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.